குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன் பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை கேற்றிடுவாய் சிவனாரின் திருமகனே செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே வெற்றிகளைத் தருபவனே வைரவரின் குரு கவசம் சொல்பவரைக் கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்துக் காத்திடுவாய் பைரவாசரணம் பைரவாசரணம் பாவங்கள் போக்கும் பைரவாசரணம் ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களைக் காக்கும் துணையே சரணம் அன்பற்குரையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம் துன்பம் தலை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர் தூயமனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர் தன்னை கொண்டவரே நல்லவரே நாடிமுனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே பெய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே தாயாயிருந்தம்மை தாங்கிடவே வந்திடுவே தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே செய்யாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய் சிரம் தாழ்ந்திப் பணிந்தோமே உந்தன் திருவடியே காவல் தரும் தெய்வமே பைரவரே கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய் நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார் ஐந்து தலையிருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்தவல்லவரே ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே ஆலயத்தைக் காக்கின்ற அரும்பணியை செய்பவரே இஷ்ட தெய்வமாயிருப்பவரே எங்களை காத்திடுவாய் எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய் துஷ்டர்களின் தொல்லைகளைத் துரத்திடுவாய் பைரவரே தூபதீவம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய் இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய் கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய் குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன் தேய்பிரை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம் தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம் நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னை அப்பா உன்னை என்று எங்களுக்கு வேறு துணை இல்லை அப்பா தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை படிவோமே பைரவா மயிருளை அகற்றிடவே பேருளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள் தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனந்தான் தருபவரே சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரிவுடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோகபைரவா பரம் தரும் வள்ளலே வணங்குவோம் முன்னடிகள் வறுமையினை வற்றாத அருக்கடலே நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான் குருவாக வழிபடும் ஆசானே புவனமெல்லாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணூலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே கதோஷம் யாவினக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதைக் கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம் உள்வினையை நீக்கிடப்பா உறுதுணையாயிருந்திடப்பா ஏகதி என்று உன் கோயில் தேடி வந்தோம் சரணடைந்த எங்களது சங்கடத்தை போக்கிடுவாய் அடியாரின் துன்பத்தை அடியோடு அழிப்பவரே தாரணர் என்று உனை உலகம் அழைக்கிறதே வடியாத கண்ணீரை வற்றும்படி செய்திடுவாய் வளமான வாழ்வுக்கு வழிகாட்டும் வல்லவரே கடை கண்ணால் பார்த்து விட்டால் கவலைகள் தீருமையா சாந்தி ஏற்பட்டு பாதிப்புகள் அகன்றிடுமே வடை உனக்காக எடுத்து வந்தோம் செவ்வரளி மாலையினை சீராக தொடுத்து வந்தோ செய்திருந்தால் பொ பாதையுடனே தடை நீக்கி கருணையுடன் எங்களை நீ காத்திடப்பா தன்னிகர் இல்லாத ஸ்ரீயோக பைரவரே தரணியை ஆடும் எங்கள் ஸ்ரீ மகாபைரவரே பக்தர்களை பறிவுடன் காக்கும் பைரவரே சந்ததி சழிக்க சகல நலம் தருபவரே இத்திருக்கோவிலே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் தொடங்கி மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் வரையில் ஆறு தினங்களும் சம்பக சஷ்டி நடைபெறுமே அச்சமயம் வருகின்ற அடியவர் வாழ்வில் ஆனந்தம் பெருகிடச் செய்யும் பைரவரே உற்சவ நேரத்திலே அட்ட பைரவா உனக்கு யாகமுடன் அபிஷேகம் ஆராதனை நடைபெறுமே அர்ச்சனையும் ஆராதனையும் பல மணி நேரம் தொடரும் வினைகள் அத்தனையும் விலகும் நிச்சயம் எண்ணியது கைகூட நீ அருள்வாய் கிழலாகத் தொடர்ந்து வந்து எம்மைக் காத்திடுவாய் அசிதாங்க பைரவா உரு வைரவா சண்ட பைரவா குரோதன பைரவா உன்மத்த பைரவா கபால பைரவா பீஷண பைரவா சம்ஹார பைரவா என்று உனை எட்டு பயிரிலும் போற்றி வணங்குவோம் அருள் புரிவாய் அன்றொரு நாளிலே ஹிரண்யாட்சகன் என்றொரு அசுர குலத்தவன் சிவனை நினைத்து தவமிருந்தார் குழந்தை வரம் வேண்டி கடும் விரதம் புரிந்தானே குறைதீர்க்கும் ஈசனை உறுதியுடன் நம்பினானே தாறுதாவன அழிவிற்கு பின்னாலே ஈசனவன் ஆழ்ந்ததொரு நிஷ்டையிலே லயத்திருந்தார் அவ்விடத்தே வந்த தேவி உமையவள் விளையாட்டாக ஈசனது கண்களையே மூடினாள் தியானத்தில் இருந்து விடுபட்ட சிவனும் கண் திறந்து பார்க்கையில் எதிரே இரண்யாட்சன் நின்றிருந்தார் பக்தனது கோரிக்கையை ஈசனும் கேட்டு பிள்ளை வரம் தர குழந்தை இருவர் பிறந்ததென்றோ ஒரு பிள்ளை பிறவியிலேயே பார்வை இழந்து பிறந்த காரணத்தால் அந்தகாசுரன் என்றும் மற்றொரு பிள்ளை சம்பகாசுரன் என்றும் வளர்ந்தாரே பரமசிவன் சக்தியினால் பிறந்த இருவருமே பராக்கிரம சாதிகளாயிருந்து பாவம் பல செய்தனரே தேவர்குலம் குலம் நடுங்கிட தீமை பல இழைத்தனரே யோகியரும் முனிவர்களும் வேதனைகள் அடைந்தனரே உலகம் முழுவதும் இருள் அசுரர்களின் கொடுமைகளும் எல்லை மீறி அரங்கேறிச் செல்கிறதே பேருவகை காத்திடவே பெரும் முனிவரெல்லாம் ஒன்று கூடி சிவனிடத்தே வேண்டி நின்றே உமா மகேஸ்வரன் உயிரினம் காக்க மனம் கனிந்தாரே தாருதாபுரம் அக்னி சாந்தமாகி சிவனாரின் நெஞ்சினிலே சிறு குழந்தையாயிருக்க பார்வதி தேவி அவள் தன்குமாரனாய் வளர்த்தாளே தேவர்களின் துயர் தீர்க்க அக்னி ஈசன் அவள் அதனால் விஸ்வரூபம் எடுத்தவரே பைரவரே அருலகும் பூவுலகும் வாட்டத்தை விட்டொழிக்க வடிவெடுத்து வெகுண்டு எழுந்தவரே வைரவரே முதலில் எட்டு பிரிவாக வடிவெடுத்து பின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் அறுபத்தி நான்கு சக்தி கணங்களாய் செயல்பட்டு அந்தகாசுரனையும் சம்பகாசுரனையும் பதம் செய்தவரே குமார சஷ்டி என்று சம்ஹாரம் செய்து இருவரையும் கோடான கோடி அடியவரோடு அரவணைத்தவரே குவலையும் தழைத்திடவே அருள் புரிந்த வைரவரே குறைவிலா வாழ்வுதனை என்றும் அருள்வாய் பைரவரே சிவபக்தர்களாம் மசுரரை அழித்த தோஷம் நீங்கிடவே வலது கரத்தினிரே சிவலிங்கம் ஏந்தியபடி இடது தொடை தொடைமேல் வைத்தபடி பூஜையினை செய்பவரே ஸ்ரீயோக பைரவரே ரூபமாய் வந்து அசுரர்களை அழித்ததனால் குமார சஷ்டி என்றும் சம்பக சஷ்டி என்றும் ஹடியார்கள் அழைக்க கார்த்திகை அம்மாவாசை பருதினம் என்று காப்பு கட்டுதலுடன் திருவிழா காலம் சிறப்புடன் தொடங்கிடுதே ஆறு நாட்கள் விரதம் அனுஷ்டித்து பூஜை நடக்கிறதே திம்பம் தனை தீர்த்து வைக்கும் குணக்குன்றே நெடிய நன்மைகள் நிழலாய்த் தொடர நீயருள்வாயே உன் திருத்தலமாம் இவ்வாலயம் தொன்மையில் ஐயாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டதென அறியலாம் தோற்றம் ஒடுக்கம் காத்தல் மறைத்தல் அருளல் எனும் ஐவிதத் தொழிலையும் செவ்வனே செய்பவரே சிவகுமாரா பைரவரே சிறப்புடனே வாழ்விக்கும் செம்மலே உனை வணங்குகிறேன் உயிரணைத்தும் தோன்றியதே பிரணவத்தின் ஓம்காரம் ஐஸ்வர்யம் நிறைந்ததும் மகாலட்சுமி வாசம் செய்யும் தலம் இதுவே பூமியிலே கொன்றை மறவடிவினிலே சர்வேஸ்வரன் நின்றிருக்க வந்த வினைதேர்க்கின்ற வரம் கொடுக்கும் பைரவரே தேவர்களும் இங்கு வந்து வழிபாடு செய்திடுவார் கொன்றையினை தரிசித்தால் ஓங்காரத்தின் உட்பொருளை உள்ளத்தே உணர்ந்திடலாம் அடியவரே திரிபுற சங்கார வெற்றிக் கழிப்பில் ஈசனவன் நாடிய திருத்தாண்டவத்தை மீண்டும் காண விழைகின்றாள் சக்தி அவள் கொன்றை கொன்றைவனம் எழுந்தருள் அங்கேயாம் திருக்கூத்து நடத்துவோம் என ஈசனவன் சொன்னதனால் உளம் மகிழ்ந்தாள் பார்வதியே தாண்டவத்தை ஈசன் ஆடிடவே லோகங்களும் ஆனந்தம் அடைந்ததுவே யோக ஆலயத்தின் பெருமை உயர்வன்றோ வழிப்பரி செய்தவரின் கல்மனதை கரைய வைத்து மகரிஷியாய் மாற்றி வைத்த புண்ணிய இதுவே ஸ்ரீராமன் பெருமைகளை உலகுக்கு தந்திட்ட வால்மீகி ஞானம் பெற்ற தலமிதுவே அறிந்திடுவோ வால்மீகிபுரம் என வடமொழியில் அழைக்கின்றார் புத்தூர் என தமிழில் முறைக்கு திருயனும் மடைமொழி இணைத்து திருப்பத்தூர் என்ற பெயர் தாங்கியதே விந்த தவ வலிமை மிகக் கொண்ட வால்மீகி திருக்கரத்தால் பிரதிஷ்டை ஆனவரே பெருமை மிகு பைரவரே சீதையவள் கர்ப்பமுற்று இருந்திட்ட வேளையிலே இளையவனாம் இலக்குவன் ஊர் மக்களின் கூற்றுப்படி வால்மீகி ஆசிரமத்தில் சீதையினை விடுகின்றார் ஒன்றை வனத்திலே சீதைய இருக்கையிலே குழந்தையும் பிறந்ததுவே பூதலமே மகிழ்ந்ததுவே மகரிஷியாம் வால்மீகி குழந்தைக்கு லவன் என பெயர் சூட்டி அழைக்கின்றார் நல்லா அருளைப் அருளை பொழுகின்றார் ஒரு நாள் குழந்தையை தொட்டிலே தூங்க வைத்து முனிவரிடம் சொல்லிவிட்டு நீரெடுக்கப் போனாள் சீதாதேவி அவர்களுடைய விஷ்டையிலே ஆழ்ந்திட்டார் வால்மீகி மகரிஷியில் தியானம் குணமறிந்த சீதாபிராட்டி திரும்பி வந்து குழந்தையை எடுத்துச் சென்றாள் தன்னுடனே நிஷ்டையினை முடித்து கண் விழித்த வால்மீகி குழந்தையினைக் காணாது கலக்கத்தில் ஆழ்ந்தாரே சீதைக்கு என்ன பதில் சொல்வதென தவித்தாரே தன் கையில் இருந்த தர்ப்பயினை வால்மீகி தொட்டிலில் இட்டவுடன் குழந்தையென மாறியதே அக்குழந்தையே குசன் ஆவான் நீரெடுத்து சீதையவள் திரும்பியதும் மற்றொரு குழந்தை கண்டு அதிர்ச்சியுற்றாள் இருவருமே உன் பிள்ளையன அசரீரி ஒலிக்கிறதே அன்புடனே பிள்ளைகளை அன்னை அவள் சீதா சீதாதேவி நீராடிய குளம் இன்றும் சீதாரியன மக்களால் அழைக்கப்படுகிறதே முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்கிடவே கருணைக்கடலான திருத்தளிநாதனை யோக நிலையினிலே மகாவிஷ்ணு வழிபட்ட காரணத்தால் யோக நாராயணப் பெருமாளினும் நாமத்துடன் கரம் கொண்டு நல்லருளை கீதையிலே கண்ணன் சர்ப்பங்களில் நான் வாசுகி என்றார் வாசுகியும் கார்போடனும் வணங்கிய தலமன்றோ இது தன் சாபம் நீங்கிடவே இருவருமே வந்தனர் இங்கு சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்தால் சகலனி வர்த்தி அடைவது திண்ணமென சொல்கின்றார் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் மாணிக்க வாசகரும் நின்ற சீர் நெடுமாற நாயனாரும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் இங்கு வந்து திருத்தலத்தின் பெருமைகளைப் பாடினரே தீந்தமிழால் பன்னிரு திருமறைகளையும் பட்டத்து யானை மேல் வைத்து இங்குள்ள அகஸ்திய லிங்கம் அருகே படைத்து வழிபட்ட வரலாறு கோவிலுக்கு உள்ளதென்றோ மாமுனி இங்கு வந்து லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் லிங்கம் என இந்நாளிலும் அழைக்கின்றோம் ஸ்ரீயோக பைரவா உன் பெருமை என்னவென்போ பாண்டிய மன்னனின் நெறிவழுவாது செங்கோல் காத்த பழியஞ்சிய படலம் நிகழ்ந்த பதி இதுவே பைரவரே பேறு எங்கும் காண இயலா வடக்கு நோக்கி அருள் புரியும் கந்தரின் வடிவை லத்தினே கண்டு மகிழலா அருணகிரிநாதர் பாடிய அருள்தலம் அல்லவா சேரனோடு சோழனும் பாண்டியரும் பல்லவரும் நாயகரும் சேதுபதிகளும் மருது பாண்டியரும் நகரத்தார்களும் ஆலயப் பணிகளை சிறப்புடன் செய்து வந்ததை செப்பிடுதே வரலாறு சிவமயம் அனைத்திலும் வீற்றிருக்கும் பைரவரே பிரம்மசிரச்சேத மூர்த்தியாக உருவெடுத்து காசி எம்பதியில் கால பைரவராய் காலச்சக்கரத்தை செவ்வனே சுழற்றுபவரே ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய அழிவுக்கு உள்ளான உலகத்தை மீட்டு மீண்டும் இயங்க வைக்க அம்பிகை ஆனந்த பைரவியாகவும் பரமசிவன் ஆனந்த பைரவராகவும் தாண்டவமாடிக்கொண்டிருப்பதனால் உலக படைப்புகளை உண்ணால்தானே பைரவரே எத்தலத்திலும் இல்லாத பீடம் இங்கே உள்ளதையா சரபராக உருவெடுத்த உத்தமரும் நீரன்றோ சீர்காழி புராணத்தில் சட்டநாதராய் திகழ்பவரே பேரழகு கொண்டவனாய் திருந்து வந்த மன்மதனின் ஆணவத்தை அடக்கி அருள் புரிந்த பைரவரே நவக்கிரக வரிசையிலே உக்ரமான சனி பகவான் யமதர்மனால் சிறப்பிழந்து மனம் சோர்ந்த வேளையிலே வானுலக தேவர்கள் வழியொன்று உரைத்தனரே பைரவரே பைரவரே உனை வணங்கப் பலன் உண்டு என்றனரே அவ்வண்ணமே சனி பகவான் முன்னை வணங்கியதால் பட்டம் கிடைத்திட அருளினையே அது முதலாக உனை வணங்கும் மடியவர்க்கு சனிபகவான் சனி பகவான் பாதிப்பை என்னாலும் தருவதில்லை சத்தியமே பிள்ளையாம் ஜெயந்தன் என்பவன் சத்யகிரி மலைக்கு கந்தர்வ நண்பனை தானச் செல்கையில் குகை ஒன்றிலிருந்து இசை ஒலிக்கிறதே இசையால் ஈர்க்கப்பட்டு குகைக்குள் சென்று விட்டான் கௌதம முனிவரின் மனைவி மீட்டும் இசை என்றும் அவ்விடத்தே போகாதி ஆபத்து என்றுரைத்தும் காம இச்சையினால் தடம் மாறி வழி கையின் வாசலை ஒரு குன்றினால் அடைத்தானே நடந்ததை அறிந்த கௌதம முனிவர் சினமுற்று மாறும்படி ஜெயந்தனை சபித்தாரே முனிவரது கடும் சாபம் மறுவினாடியே பலித்ததுவே தவறுக்கு வருந்திய ஜெயந்தன் மன்னிப்பு கேட்க குன்றை வனத்தில் யோக பைரவரை தரிசிக்கச் சொன்னாரே பல காலம் பூதமாய் திருந்திட்ட ஜெயந்தனும் கொன்றை வனமரம் இங்கே வந்து உன்னை பணிந்தானே நீங்கே முந்தைய வடிவம் பெற்றானே சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கடந்த இச்சம்பவத்தால் ஆண்டுதோறும் இத்தலத்தில் ஜெயந்தன் விழா தொடர்கிறதே பைரவரே உன்னுடைய வீதி உலா அன்றைய ஒரு நாள் மட்டும் குதிரை வாகனத்தில் வருவீரே அடியவர்க்கு அருள் புரிவீரே கரிய நிற உருவத்துடன் காட்சி தரும் பைரவரே கண்ணெடுத்து எமைப் பார்த்திடப்பா அரிய பல அற்புதங்கள் அவனியிலே நிகழ்த்துகின்றாய் அஷ்டதிக்கும் வணங்கிடவே காத்திடுவாய் ஒன்றைப் பிரியனே கொடுப்பாய் பேரருள் நீ குற்றங்கள் நீக்கிப் பற குடும்பங்கள் வாழ வைப்பாய் வடகிழக்கு திசையினிலே இருப்பவரே பைரவா வரம் கொடுக்கும் வல்லவரே வழிபடுவோ முன்பதமே ஒவ்வொரு வெள்ளி திங்கள் கிழமைகளில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ அஷ்டகம் சொல்லிடுவோ வாழ்க்கை முழுவதும் செல்வச்